கல் எத்தனை பேருக்கு பிடிக்கும் கிட்டத்தட்ட சங்கேலக்கெல பல விதமான கல்வி வந்து சொல்லப்பட்டிருக்கு அது என்னன்னா சென்னங்கள் பனங்கல் அரிசியில இருந்தது கல் நெல்லுல செஞ்சது நரவு கல் தேனில செஞ்சது தேரக்கல் பூவுல செஞ்சது பூங்கமழை கல்லு மூங்கில அரிசல்ல செஞ்சது தேக்கல்லு விளாம்பழத்துல செஞ்சது பிழ்கல் நெல் முளப்புல வந்து செஞ்சது வந்து நடுப்பு கல் தோப்பிக்கல் அப்படின்னு இருந்துச்சு இவ்வளவு வகையான கல்கள் இருக்கும்போது வேற தென்னங்கள்ல பணங்கள்ல மட்டும் போததர பொருளை சொல்லி அதை இன்னைக்கு அழிச்சு நம்மளுடைய அடையாளத்தையே நம்மளே வந்து மறந்து போயிட்டோம் தமிழனுடைய வாழ்வில கல் அப்படின்றது எவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்துல இருந்துச்சுன்னு தெரியுமா வெற்றி போய் இந்த ஆடுபாடு செல்வங்களை எல்லாம் கவர்ந்து வந்ததுக்கு அப்புறம் கல் குடிச்சுதான் வந்து அந்த மகிழ்ச்சியை கொண்டாடி இருந்திருக்காங்க இறந்தவங்களுக்கு படத்துக்கிறதுக்கு கல்லுதான் வந்து பயன்படுத்திருக்காங்க புறவை குத்தாடும் போது ஆண் பெண்கள் பாத்தீங்கன்னா கல் குடிச்சிதான் வந்து ஆடி இருக்காங்க ஏன் நம்ம பாட்ட முருகனுக்கே வந்து பாத்தீங்கன்னா வச்சுதான் படைச்சிருக்காங்க ஆண் கடவுளுக்கு மட்டும் இல்லாம கடவுள்களுக்கும் பாத்தீங்கன்னா கல் வந்து படைச்சிருக்கிறதுக்கான ஆதாரம் சங்க இலக்கியங்கள் இருக்கு போர் முடிஞ்சதுக்கு அப்புறமும் வீரர்கள் வந்து கல் குடிச்சுதான் கொண்டாடி இருக்காங்க அவ்வளாரே வந்து பாத்தீங்கன்னா கல் குடிச்ச செய்தி வந்து பாத்தீங்கன்னா சங்க இலக்கியத்துல இருக்கு இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா அந்த காலத்துல பெண்கள் வந்து சொசைட்டிக்கு போறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பூங்கமல் தேர்தல் அப்படின்ற அந்த கல்லு குடிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா முதலே வந்து கொண்டாடி இருக்காங்க அரச ஆண்டி மரவன் மழவன் கூத்தன் உழவன் பானரு புலவரு எல்லா குடிமக்களும் கல்லுதான் குடிச்சிருந்திருக்காங்க தெரியுதுங்களா ஏன் காதல் காமம் போர் வெற்றி புத்தம் எல்லாத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா கல் வந்து தவிர்க்க முடியாத இடத்துல இருந்திருக்கு தமிழுடைய வாழ்வு இப்படி உயரா வாழ்வு தமிழர்களை கள்ள சாலை குடிச்சு சாகுடி கேக்குறீங்க பாத்தீங்களா இது என்ன கொடுமை என்ன சொல்றதுன்னே தெரியல